ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
பம்பா வாசனே
சரணமையப்பா.
ஓம் சத்தியமான பொண்ணு 18 படிகளே
சரணமையப்பா.
ஹரிகர சுதனே
சரணமையப்பா.
ஓம் ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே
சரணமையப்பா.
பகவான் ஐயப்பனை நாம் காண கார்த்திகை 1 முதல் நோன்பிருந்தோம்.
பகவான் ஐயப்பனை நாம் காண கார்த்திகை 1 முதல் நோன்பிருந்தோம்.
காலையும் மாலையும் நீராடி கழுத்தினில் ருத்ராட்ச மாலையிட்டு.
பகவான் ஐயப்பனை நாம் காண கார்த்திகை 1 முதல் நோன்பிருந்தோம். பகவான்
போய் அருணனையில் வீழ்வேனை சிந்தையிலே தெளிவித்து சிவமாக்கி அணையாண்டி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே.
வானோர் வந்தார் வந்திப்பார் மதுர கனியே மனம்.
ஏகம் பற்றுவைந்தாய் அச்சன்கோவில் அரசே, ஆன்மீக ஐயாவே, அருகர சுதனே, அநாத ரட்சகனே, அன்னதான பிரபுவே, ஆதிசக்தி மகனே, ஆறுமுக சோதரனே, இஞ்சிப்பாறை கோட்டையே, இருமுடி பிரியனே, திருமகத்திரு ஜோதியே, ஈசனின் திருமகனே, ஊரெல்லா தெய்வமே, உடும்பாறை கோட்டையே, உண்மை பரம்பொருளே, உத்தமனே சத்தியனே.
ஐயப்பனை நாம் காண கார்த்திகை 1 முதல் நோன்பிருந்தோம்.
அச்சன் கோவில் அரசனை நாம் காண ஆரியங்கா ஐயாவை நாம் காண குளத்தூர் பாலனை நாம் காண குழந்தை மணிகண்டனை நாம் காண.
பகவான் ஐயப்பனை நாம்.
சாமி ரெடியா? தென்காசி மாவட்டம்.
சாமி வணக்கம். சாமி சரணம். சாமி, இங்கே உள்ள அன்னதானங்கள் எப்படி இருந்தது?
வந்த வழியில் இந்த அன்னதான பிரபு அருளால் ஸ்ரீலங்காலேருந்து வந்தோம். வந்த வழியில் ஐயப்பன் அருளால் எங்களை வழிமறித்து அன்னதானம் துடிச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஐயப்ப பக்தர்களோட சேர்ந்து சாப்பிட்டா ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க சாமி?
ஸ்ரீலங்கா சாமி.
ஸ்ரீலங்கா. எப்படி எல்லாரும் ஸ்ரீலங்கா. அன்னதானங்கள் எப்படி இருந்தது? எப்படி உபசரிப்புகள் எப்படி இருந்தது? சாமிமார்களோட இதுங்கள் எப்படி இருக்கு?
சாமிமார்களோட பண்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா கவனிச்சாங்க. எங்களோட சாமி எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்.
சாமி, அன்னதானத்துல எதுவும் குறைபாடுகள் எதுவும் இருக்கா?
எதுவுமே இல்லை, ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு.
சரிங்க சார்.
என்ன வேணுமான்னு கேட்டு கேட்டு தந்தாங்க. அவ்வளோ.
சரிங்க. சரி சாமி. சாமி சரணம். சாமி சரணம்.
அத்தன் பெருந்துறையாம் ஆட்கொண்டே பேரருளால் நோக்கும் மருந்திரவா பேரின்பம் வந்தே.
மானின்றி ஆறாமூராய் அமைந்தன்றே.
சீராதிருத்தன் பெருந்துறையாம் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி.
யாவர்க்கும் மேலாம் அழகில்லா சீருடைய யாவர்க்கும் கீழாம் அடியேனை.
யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என்னெம் பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை.
மூவரும் முப்பத்து மூவரும் மற்றறிந்த தேவரும்.
காண கார்த்திகை 1 முதல் நோன்பிருந்தோம். பகவான் ஐயப்பனை நாம் காண கார்த்திகை 1 முதல் நோன்பிருந்தோம்.
எருமேலி நாதனை நாம் காண, எங்கள் குல தெய்வத்தை நாம் காண, பம்பா வாசனை நாம் காண.